இந்த குழு உருவானதுக்கு காரணம் நாம் மேம்படுத்திக்கிறதுக்காகத்தான். நமக்குள்ளே இருக்கிற உயிர் மூல ஆற்றலை அறிவது, நடைமுறை வாழ்க்கையில் நம்மளுடைய இயல்பான குணங்களை திரும்ப கொண்டு வந்து அதை பயன்படுத்தி பலன் பெறுவது. நீண்ட கால பதிவுகளில் நம்ம இந்த சமூகம் நம்ம மேலே திணித்து வைத்திருக்கிற படிப்பறிவு அல்லது அனுபவ அறிவு நம்மளுடைய உயிர் மூல ஆற்றலை தவறான வழியில் செயல்படுத்த வைக்கிறது. இதன் காரணமாக நம்மளுடைய வாழ்க்கை துன்பத்தில் இருக்குது. பிற மனிதர்களுக்கும் நம்ம துன்பம் கொடுக்குறவங்களா இருக்கோம். உலகம் அமைதியாகவும் நிம்மதியாகவும் சமாதானமாகவும் வாழணும்னா நமக்குள்ளே இருக்கிற இயல்பு தன்மையில் ஒவ்வொருத்தரும் வாழ்ந்து பழகணும். நம்ம நம்மளை சரி பண்ணுறது மூலமாக இந்த உலகத்தை சரி பண்ண முடியுமான்னா நிச்சயமாக முடியும். நம்ம வாழ்க்கையை நம்ம அழகாகவும் நிம்மதியாகவும் சமாதானமாகவும் எளிமையாகவும் வாழ்ந்துட்டு போகணும். போட்டியும் பொறாமையும் கவலையும் பயமும் தேவையில்லாத ஒன்று. இவைதான் நம்ம ஆரோக்கிய கேடாகவும் மனதுக்கு இறுக்கத்தையும் கொடுக்குது. ஒவ்வொரு விஷயத்திலையும் நாம் செய்கிற தொழிலாகட்டும், நம்ம குடும்பத்தில் ஆகட்டும், நம்ம நடைமுறை வாழ்க்கையிலையும் நமக்குன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்த நம்ம முழுமையாக பயன்படுத்தணும். நம்மளுடைய இயல்பான மனநிலையிலிருந்து, நம்ம மையத்திலிருந்து நம்முடைய செயல்களை நம்ம செய்யும்போது நிச்சயமாக அருமையாக இருக்கும். போட்டி போடுறதுனால, பொறாமப்படுறதுனால எந்த நன்மையும் விளைய போகிறதில்லை. நம்ம நம்ம வாழ்க்கையை வாழணும், எளிமையாக வாழணும், மகிழ்ச்சியாக வாழணும். செல்வந்தன் அப்படின்னு சொல்கிறவன் மகிழ்ச்சியாக வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கு பெரிய செல்வம்லாம் தேவையில்லை. இயல்பாக நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு மகிழ்ச்சியாக வாழ முடியும். அதே நேரத்தில் நம்ம செல்வத்தை சேர்க்க வேணாம்னு சொல்லலை. அது இயல்பாக நம்மளுடைய அமைதியின் விளைவாக, நம்மளுடைய நற்குணங்களின் விளைவாக நமக்குள்ளே இருக்கிற உயிராற்றல் நமக்கு நம்முடைய தேவைகளை வளமான வாழ்க்கையை கொடுக்கும். அதனால் எதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ரிலாக்ஸாக, ஜாலியாக, அமைதியாக, மென்மையாக நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம நடத்தணும். அது நம்ம கையில் தான் இருக்குது, நம்மளுடைய புரிதலில் தான் இருக்குது. நல்லது நண்பர்களே.